சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ் கே வாணி சுந்தரராஜன் பேசுகிறேன். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசி நேயர்களுக்கான சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு தற்பொழுது கும்பராசியில் இருக்கும் சனி பகவான் மீன ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திலிருந்து பத்தாம் இடமான கர்ம தொழில் ஸ்தானத்திற்கு சஞ்சாரம் செய்கிறார். ஸோ இந்த பத்தாம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானம், நான்காம் இடமான சுகஸ்தானம், ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்தை பார்வையிடுவார். ஸோ மிதுன ராசி நேயர்களுக்கு அஷ்டம சனி முடிந்து இரண்டு வருடங்களுக்கு மேலே ஆகியிருந்தாலுமே இன்னும் கஷ்டம் குறையில, துன்பம் குறையில, ஏதாவது ஒரு ப்ராப்ளம்ஸ் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரியான குறைபாடுகள் உங்ககிட்ட நிறைய கேள்வியாக இருக்குது. ஸோ இந்த சனி பெயர்ச்சியிலையாவது மாற்றம் இருக்குமா அப்படிங்கிறது தான் எல் எல்லாருடைய எதிர்பார்ப்புமா இருக்குது. ஸோ பதிவை முழுமையாக கேளுங்க. ஸோ அதற்கான காரணத்தை தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு விஷயம் நான் சொல்லிடுறேன். இந்த கோச்சார பலன்கள் அப்படின்றது வேற, உங்களுடைய ஜாதக பலன்கள் அப்படின்றது வேற. அதாவது நீங்கள் என்ன கர்மாவை வாங்கிட்டு வந்திருக்கீங்களோ ஸோ அதன் அடிப்படையில் தான் உங்களுக்கு பலன்கள் அப்படின்றது வந்து நடக்கும். ஸோ நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற ஒவ்வொரு நிகழ்விற்கும் காரணம் அப்படின்றது நம்முடைய கர்ம பலன் மட்டும்தான். ஸோ அதை ஃபஸ்ட்டு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, ஸோ இன்பமாக இருந்தாலும் சரி துன்பமாக இருந்தாலும் சரி ரெண்டையுமே சமமாக ஏற்றுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி வாழ பழகிக்கணும். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில் எந்த மாதிரியான நன்மைகள் ஏற்படும் அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ பத்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சனி பகவான், பொதுவாக இயற்கை பாவர் என்று சொல்லக்கூடிய இந்த சனி பகவான் மூன்று ஆறு பத்து பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய உபஜயஸ்தானங்களில் சஞ்சாரம் செய்யக்குள்ள தன்னுடைய அதிகப்படியான ஒரு நெகட்டிவிட்டியை வந்து தரமாட்டார். அதாவது எதிர்மறை பலன்களை தரமாட்டார். பத்தாம் இடமான கர்ம தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் தொழில் வகையில் உங்களுக்கு முன்னேற்றத்தை உண்டாக்குவார். ஆனால் சனி பகவான் எதை தரது அப்படின்னாலுமே கொஞ்சம் ஸ்லோவாக தரக்கூடிய கிரகம். இப்போது பத்தாம் இடத்து சனி பகவானால் தொழில் வகையில் உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி இந்த தொழில் வகையான முன்னேற்றம் அப்படின்றது ஸ்லோவாக தான் இருக்கும். ஒரு கிராஜுவலாக அப்படியே மெதுவான வளர்ச்சியாக இருக்கும், பட் நிலையான வளர்ச்சியாக இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா அரசியலில் இருக்கிறவங்க, பொதுப்பணித்துறையில் இருக்கிறவங்க, சுகாதார பணியில் ஈடுபடுறவங்க, ஸோ இதில் வேலை செய்கிறவங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். மக்களால் ஒரு புகழ் கிடைக்கிறது, கௌரவம் கிடைக்கக்கூடியதான ஒரு விஷயங்கள் இருக்கும், நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அதே மாதிரி அடிமை தொழில் செய்கிறவங்க இருந்தாக்கா, அதாவது முதலாளி கிடையாது, அடிமை தொழில், செய்கிறவங்களுக்கு இது ஒரு ப்ரொமோஷனுக்கு உண்டான காலகட்டம்னு எடுத்துக்கலாம். ஸோ அடுத்த நிலை அவர்கள் போவதற்குரிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஸோ வேலை வந்து நிறைய பேர் மாற்றலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு உகந்த காலகட்டம் தான். ஸோ வேலை மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சோஷியல் ஆக்டிவிட்டீஸில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். நல்ல உயர்வும் அவர்களுக்கு ஏற்படும். தேவையற்ற விரயங்கள் அப்படின்றது இந்த காலகட்டத்தில் தவிர்க்கப்படும். தேவையற்ற விரயங்களை நீங்களும் தவிர்க்கிறதுக்கு உண்டான முயற்சிகளை எடுத்துக்கணும். பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையால் பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தையும் இந்த இடத்துல பார்க்கறதுனால ஸோ விரயங்கள் அப்படின்றது உங்களுக்கு பிரயோஜனமான ஒரு விரயங்களாக இருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நிலம் வாங்குறதுல முதலீடு பண்ணுவீங்க. இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா பழைய வீட்டை புதுப்பிக்கணும், ரெனோவேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ அந்த அதற்குண்டான ஒரு விஷயங்களை பண்ணுறது, வாகனங்களை மாற்றுறது, பழைய வண்டியை கொடுத்துட்டு புதுசாக வண்டி வாங்குறது, இன்னும் சிலர் வந்து பழைய வாகனங்களையே வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதும் இருக்குது. திருமணத்திற்கான ஒரு கடன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. மிதுன ராசினியர்களுக்கு குருவும் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு சுப செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. கூட்டு தொழில் செய்பவர்கள் இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு திரும்ப ஒரு லோன் போட்டு பிஸ்னஸ் டெவலப் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. இதில் பொருளாதார தடைகள் அப்படின்றது மிதுன ராசி நேயர்களுக்கு கிடையாது. பத்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சனி பகவானால் எந்த மாதிரியான நெகட்டிவான விஷயங்கள், எதிர்மறையான பலன்கள் இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்கள் உங்களுடைய ராசிக்கு நான்கு, பன்னிரெண்டு மற்றும் ஏழாம் இடத்தை பார்வையிடுவார். தாயாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா நான்காம் பாவத்தை சனி பகவான் பார்க்கறதுனால தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கணும். உங்களுக்கு என்ன உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வருதா, ஸோ அதை வந்து அலட்சியமாக விட்டுடாமல் கரெக்டானபடி உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கணும். அடிக்கடி பார்த்திங்கன்னா வண்டி வாகனங்களை சின்ன சின்ன பழுதுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. வண்டி பஞ்சர் ஆகிறது, இல்லை வீட்லேயே பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக் ஒர்க்கு, ப்ளம்பிங் ஒர்க்கு, இது மாதிரி அதிகப்படியான விஷயங்கள் நடக்கும். இப்போ லாங் ட்ராவல் எல்லாம் போகிறீங்க அப்படின்னா ஸோ கரெக்டாக பெட்ரோல் இருக்கா, வண்டி சரியான கண்டிஷனில் இருக்கா, இதெல்லாமே கரெக்டாக பார்த்துட்டு எடுத்துகிட்டு போங்க. மாமியாருக்கு உடல் ஆரோக்கிய குறைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி நிறைய பேருக்கு வீடு மாறக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த இடத்துல இருக்குது. குழந்தைகளோட கல்வி சற்று மந்தமாக இருக்கும். ஏன்னா ஸ்லோ லேர்னர்ஸாக இருப்பாங்க. நல்லா படிச்சுட்டே இருக்கிற குழந்தை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படி டல்லாயிட்டு அதுக்கப்புறம் திரும்ப நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அப்பப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த மந்த நிலை அப்படின்றது இருக்கும் குழந்தைகளுக்கு. பெருசாக எந்த வித தொந்தரவு இல்லை அப்படின்னாலும் நீங்கள் ஒரு ஓனராக இருக்கக்குள்ள, ஸோ நீங்கள் ஒரு முதலாளியாக இருந்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலை கொடுக்கறது, அதே மாதிரி ரொம்ப நலிவடைந்தவங்களுக்கு நீங்கள் வேலை கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுங்கள்.
ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டை வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி ஹெல்ப் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த மாதிரி உதவிகளை பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி கோச்சாரத்தின் அடிப்படையில் குரு பதினொன்றுக்கு வந்தாலும் சரி, சனி பகவான் பத்தாம் இடத்துக்கு மாறினாலும் சரி, ஒன்பதாம் இடத்துக்கு மாறினாலும் சரி, மிதுன ராசி நேயர்களுக்கு எந்தவித மாற்றமுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த விஷயத்த நான் சொல்கிறேன். மிதுன ராசி நேயர்கள் மிருக சீரிடம் நட்சத்திரத்தின் மூன்று நான்காம் பாதங்கள், திருவாதிரை நட்சத்திரத்தின் நான்கு பாதங்கள், புனர்பூசம் நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களில் பிறந்தவர்களாக இருப்பீர்கள். ஸோ இந்த மூன்று நட்சத்திரங்களில் தான் நீங்கள் பிறந்திருப்பீங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தசாபுக்தியின் அடிப்படையில், உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுக்திகளின் அடிப்படையில் தான் உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் தீராமல் இருக்கிறது, அப்படியே கண்டினியூவாக ஒரு துன்பம் இருக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்கும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முதல் திசையாக வரக்கூடியது அப்படின்றது செவ்வாய் திசை. ஸோ அடுத்து ராகு திசை, குரு திசை, சனி திசை, புதன் திசை, ஸோ கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு வரிசையாக திசைகள் அப்படின்றது வரும். திருவாதிரை நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு முதல் திசையாக ராகு திசை வரும். ஸோ அடுத்த திசைகளாக குரு திசை, சனி, புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய். ஸோ இந்த அடிப்படையில் வரிசையாக கிரகங்களின் திசைகள் அப்படின்றது வரும். ஸோ புனர்பூசம் நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு முதல் திசையாக வரக்கூடியது அப்படின்றது பார்த்திங்கன்னா குருவினுடைய திசை. ஸோ அதற்கடுத்து பார்த்திங்கன்னா சனி திசை, புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு. ஸோ இந்த அடிப்படையில் உங்களுக்கு திசைகள் அப்படின்றது வரும் வரிசையாக. இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த திசையில் பாதிக்கப்படுவீங்க? இப்போ மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும் திருவாதிரையில் பிறந்திருந்தாலும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா சனி திசை காலகட்டங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ராகு திசை காலகட்டத்தில், இப்போ ராகு திசை அப்படின்றது மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா பள்ளி கல்வி படிக்கக்குள்ள வரும், அடுத்து காலேஜ் போகக்குள்ள, அடுத்து பார்த்திங்கன்னா கல்லூரி படிப்பு படிக்கக்குள்ள வரும் மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு பார்த்திங்கன்னா படிக்கக்குள்ளேயே அந்த திசை அப்படின்றத முடிஞ்சிடும். ஸோ அப்போ ராகு திசை வீக்காக இருக்குது அப்படின்னக்குள்ளே உங்கள் வீட்டில் அந்த குழந்தை படிக்க மாட்டாங்க, ரொம்ப அடமெண்ட்டாக இருக்கிறது, பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்கிறது, தேவையில்லாத ஒரு செய்கைகளை செய்கிறது, எப்பயுமே ஃபோன், டிவி, கேம்ஸ் விளையாடுறது, இந்த மாதிரியான விஷயங்களில் நாட்டம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி யாருடைய பேச்சையும் கேட்க மாட்டாங்க, பெரியவங்க பேச்சை கேட்க மாட்டாங்க. ஸ்கூல்ல இருந்தும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வர மாதிரியான விஷயங்கள் இருக்கும். அதே மாதிரி விளையாடக்குள்ளே பார்த்திங்கன்னா ரொம்ப முரட்டுத்தனமாலாம் விளையாடுவாங்க. ராகு வந்து சரியான நிலையில் இல்லை அப்படின்னா, ஸோ இதெல்லாமே நீங்கள் கவனிச்சுக்கணும். ஏன் அந்த குழந்தை அப்படி பண்ணுறாங்க, ஸோ அதுக்கு என்ன சொல்யூஷன் எடுக்கணும் அப்படின்றதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கணும். ஏன் நான் இந்த திசைகள் சொல்கிறேன் அப்படின்னா, இது எல்லாமே இயற்கை பாவர்களுடைய திசைகள். ராகு திசையாக இருக்கட்டும், சனி திசையாக இருக்கட்டும், இந்த திசைகள் எல்லாமே ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி மகா திசைகளாக வரக்கூடியது ராகு, சனி, குரு திசை அப்படின்றது எல்லாமே மகா திசைகளாக வரக்கூடியது. இப்போ சனி திசை ஒருத்தருக்கு நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ மிருகசீரிடம், திருவாதிரை எல்லாமே உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் முதல் கட்டமாக தனியாக சில விஷயங்களை பண்ணுவீங்க இல்லைங்களா? ஸோ காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கு போயிட்டு, ஸோ திருமணம், குழந்தைகள், அடுத்து நீங்கள் செட்டில் ஆகக்கூடிய ஒரு விஷயம்னு இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் வரக்கூடியது அப்படின்றது தான் இந்த சனி திசை. அப்போது இதில் ரொம்ப கஷ்டப்படுறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த திருவாதிரை. ஸோ திருவாதிரைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கெல்லாம் இந்த இருபத்தி மூணுலேருந்து நாற்பத்தி மூணு வயது வரைக்கும் இந்த சனி திசை நடந்துடும். ஸோ மிருகசீரிடம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு முப்பத்தி ஐந்து வயது. ஸோ அது உங்களுடைய நட்சத்திர சார அடிப்படையில் அந்த ஏஜ் டிஃப்ரெண்ட் அப்படின்றது இருக்கும். ஸோ அப்போது முப்பத்தி ஐந்து வயதுக்கு மேலே மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் சனி திசை வந்துடும். இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா பொருளாதார அடிப்படையில் ரொம்ப சனி பகவான் வந்து பின்வாங்க வைக்கிறது, உறவுகள் ரீதியாக மன கஷ்டம், அதே மாதிரி வாழ்க்கை துணை ரீதியாகவும் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். தேவையில்லாத முடிவுகளை எடுக்கிறது. ஸோ மன கஷ்டப்பட்டு வாழ்க்கையோட முடிவுக்கே போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் ஸோ இந்த கேட்டகரியில் இருக்கிறவங்க தான். அதனால் நீங்கள் என்ன தசா நடக்குதுன்றதை கவனிச்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி வாழ பழகுங்க. ஸோ எந்த நிலையாக இருந்தாலும் நாம் இன்னும் இந்த வாழ்க்கையில் கடந்து போய் தான் ஆக வேண்டும். ஸோ அதனால் அதுக்கு ஏற்ற மாதிரி வாழ பழகிக்கிட்டீங்க அப்படின்னா, ஸோ அந்த மாதிரி தான் லைஃப்பில் எந்த ப்ராப்ளம்ஸ் வந்தாலும் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போய் தான் ஆகணும். உங்களுக்காக இல்லை அப்படின்னாலுமே உங்களுடைய குடும்பத்திற்காக நீங்கள் அடுத்த கட்ட முயற்சிகளை எடுத்து தானே ஆகணும் அப்படின்ற மாதிரி மனசை தேத்திக்கிட்டு ஸோ நெக்ஸ்ட்டு வியூ என்ன அப்படின்றத பார்த்துட்டு உங்கள் லைஃப்பை நீங்கள் கிராஸ் பண்ணணும், கடந்து போகணும். ஸோ இதனால தான் நிறைய பேர் வந்து மிதுன ராசினியர்களுக்கு இன்னும் எங்களுக்கு துன்பம் குறையில அப்படின்ற மாதிரியான வாசகங்களை வந்து நீங்கள் போடுறது. அதனால் அதை செக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா சனி திசைக்கு அப்புறம் புதன் திசை வரும். இந்த புதன் திசை அப்படின்றது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஏன்னா மிதுன ராசியின் அதிபதி அப்படின்றவர் புதன் தான். அப்போது புதன் திசை நல்ல உங்களுடைய லக்னங்களுக்கு நல்ல இடங்கள்ல இருந்துட்டாரு அப்படின்னா மிக பெரிய வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் தரது மிதுன ராசினியர்களுக்கு இந்த புதன் திசையாகத்தான் இருக்கும். அப்போ புதன் எப்படி இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் கவனிச்சுக்கோங்க உங்கள் சார்ட்டில். அதனால் சனி தசை நடக்குது, மெயினாக பாதிக்கப்படுறது சனி திசையில தான். அதனால் தொய்வடையாதீங்க, துன்பப்படாதீங்க. கண்டிப்பாக கஷ்டமாக தான் இருக்கும். அதை விட்டு கண்டிப்பாக மீண்டு வந்துடலாம். மன உறுதி அப்படின்றது இருக்கணும், மன தெளிவு அப்படின்றது வந்து இருக்கணும். ரொம்ப கடுமையாக சனி திசை நடக்கிறவங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா யோகா பண்ணுங்க, மெடிடேஷன் பண்ணுங்க. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்கிறது, நீங்களே சோஷியல் சர்வீஸ் நிறைய பண்ணலாம். உங்களால் முடிஞ்சால் வருஷத்துக்கு ஒரு முறை பக்கத்தில் இருக்க அனாதை ஆசிரமத்துக்கு போயிட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கோ முதியவர்களுக்கோ அன்னதானம் பண்ணுங்க. ஸோ இதெல்லாமே உங்களுடைய அந்த கடுமையான விஷயங்களை மாற்றும். சிவபெருமானுடைய வழிபாட்டையும் தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு காலபைரவருடைய வழிபாட்டையும் நீங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க. ஸோ அப்போது மிதுன ராசியில் பிறந்தவர்கள் மெயினாக மூணு திசைகளை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ராகு திசை, புதன் திசை, சனி திசை. குரு திசையும் இடையில வரும். ஒரு சிலருக்கு குரு திசையோட தாக்கம் அப்படின்றது அதிகமாக இருக்காது. டிரான்சிட்ல இருக்க கிரகங்கள் அப்படின்றது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை ஒட்டி தான் வரும். பிறப்பு ஜாதகத்தில் நல்லா இருக்குது திசைகள் அப்படின்னா உங்களுக்கு டிரான்சிட்டில் அந்த பிளானட்டால் ரொம்ப அதிகப்படியான தொந்தரவுலாம் இருக்காது. நிறைய பேரை பார்த்துருப்பீங்க, ஏழரை சனியில் தான் பயங்கர வளர்ச்சி அடைஞ்சிருப்பாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஜாதகத்தில் அந்த மாதிரியான தசாக்கள் நடக்கும். அதனால் மிதுனராசி நேயர்கள் கண்டிப்பாக எந்த விதத்துலையும் தொய்வடையாதீங்க, மன உறுதியோடு இருங்க. எது வந்தாலும் ஏற்றுக்கிற ஒரு பக்குவத்தில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா ஸோ எல்லாத்தையுமே கடந்து போயிடலாம். அனைவருக்கும் நன்றி.